உடல் வாழ்க பசியுடன், உலகம் வளர்க உணவுடன். அனைவருக்கும் வணக்கம். ஆவாரம் பூ மூலிகையை பற்றி பார்ப்போம். ஆவாரம் பூ என்பது ஒரு உணவு. நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்டு இருந்த உணவு வகை. பாருங்கள், ஆவாரம் பூ வந்து இன்றைக்கி பறித்து இருக்கேன். என்ன அழகாக வந்து நல்லா மங்களகரமாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஆவாரம் பூ வந்து. இந்த ஆவாரம் பூவை வந்து நான் வந்து உலக மக்களுக்கு வந்து பவுடராக வந்து நான் வந்து கொடுக்குறேன். இதில் இந்த ஆவாரம் பூவில் வந்து என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு என் உடல் உணர்த்த இதை வந்து நான் சொல்கிறேன். இதில் வந்து என்ன சத்து இருக்குன்னா 2 சத்து இருக்குது. ஒன்று வந்து ஆகாயச்சத்து, அதாவது சூரியனோட சத்து. இன்னொன்று வந்து பூமி சத்து. ஆகாயச்சத்து அப்படின்னா என்னென்னா சூரிய சத்து, அதாவது வெப்பம். இன்னொன்று வந்து பூமி சத்து, அதாவது தாய் சத்து, அதாவது தந்தை சத்து, தாய் சத்து. பூமி சத்துன்றது தாய் சத்து. தாய் சத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னை பூமி தாயினுடைய பனிநீர் சத்து, குளிர்ச்சி, அது தாய் சத்து. தந்தை சத்துன்றது வந்து சூரிய சத்து, வெப்பச்சத்து. இந்த 2 சத்துக்கள் சமநிலையாக இருக்கும்போது தான் உயிர்கள் வந்து நலமோடு இருக்கும். அதாவது உடலில் வந்து 2 விதமான வெப்பம் குளிர்ச்சி இருக்கும். அந்த வெப்பம் குளிர்ச்சியை வந்து சமநிலையாக வந்து வச்சுக்கணும். அது வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த ஆவாரம் பூ வந்து உதவுது. இதில் வந்து வேறு என்னென்னா இது வந்து ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு செய்யும். இது அதே மாதிரி உள் உறுப்புகளுக்கெலாம் வந்து நல்லது, தோலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து தேநீராக வச்சு சாப்பிடலாம். வெறுமனே நீங்கள் வந்து பவுட்ராக எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து பவுட்ராக கொடுக்குறேன். பவுட்ரு வந்து நான் இந்த மாதிரி வந்து கொடுக்குறேன் பாருங்கள். பவுட்ரு இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 விரல் அளவுக்கு மட்டும் பவுட்ரை எடுத்துகிட்டு நீங்கள் தேநீராக வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். இல்லை வெறும் வாயில் வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து பவுட்ரை வந்து நீங்கள் வந்து தேன் கலந்து சாப்பிடலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உமிழ்நீர் கலந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். குழந்தைகள் வந்து ஒரு பாலில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து கொடுக்குற மாதிரி இந்த பவுடரை நீங்கள் போட்டு கலந்து கொடுக்கலாம், சிறந்தது. அதே மாதிரி சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்த செய்யும் இது.
அதே மாதிரி பல பயன்பாடுகள் இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து குழம்புக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் தூள் மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். அது மாதிரி பல பயன்பாடுகள் இருக்குது இந்த உணவு, ஆவாரை உணவு. இது தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து நான் வந்து கொரியர்லேயும் அனுப்புகிறேன், மக்களுக்கு கொடுக்குறேன். என்னோடய நம்பர் தொலைபேசி எண் சொல்கிறேன், 8148678065. வாழ்க பசி, வளர்க உணவு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.